கோயில் கொட்டாதே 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 கொட்டாதே. காரைக்கால் புனித பூமி, காரைக்கால் புனித பூமி, காரைக்கால் சிவன் கோவில்.
கழிவு கொட்டும் இடத்தை, கழிவு கொட்டும் இடத்தை, கழிவுகள் கொட்டும் இடத்தை, கொட்டப்படும் இடத்தை.
கொட்டாதே, மாட்டு மாட்டு மாட்டு, கொட்டாதே கொட்டாதே
கொட்டாதே கொட்டாதே கொட்டாதே கொட்டாதே.
நல்லூர் பிரதேச சபையை,
சட்டவிரோத குப்பைகளை அகற்று.
நல்லூர் பிரதேச சபையை, நல்லூர் பிரதேச சபையை,
சட்டவிரோத குப்பைகளை அகற்று.
நல்லூர் பிரதேச சபையை,
சட்டவிரோத குப்பைகளை அகற்று. சட்டவிரோத குப்பைகளை அகற்று.
நல்லூர் பிரதேச சபையை,
சட்டவிரோத குப்பைகளை அகற்று.
நல்லூர் பிரதேச சபையை, நல்லூர் பிரதேச சபையை.
சட்டவிரோத குப்பைகளை அகற்று.
கொட்டாதே காரைக்கால் புனித பூமி, காரைக்கால் புனித பூமி, காரைக்கால் புனித பூமி.
குப்பைகளை கொட்டாதே.
மாற்று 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 மாற்று, நிறுத்து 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 நிறுத்து. காரைக்கால் காரைக்கால் சிவன் கோவில், காரைக்கால் சிவன் கோவில், காரைக்கால் சிவன் கோவில், காரைக்கால் சிவன் கோவில். மாற்று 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 மாற்று. நிறுத்து
குப்பைகளை கொட்டுவதை நிறுத்து.
நிறுத்து
குப்பைகளை கொட்டுவதை நிறுத்து.
நிறுத்து
குப்பைகள் கொட்டுவதை நிறுத்து.
நிறுத்து.
குப்பைகள் கொட்டுவதை நிறுத்து.
நல்லூர் பிரதேச சபையே, நல்லூர் பிரதேச சபையே, நல்லூர் பிரதேச சபையே, நிறுத்து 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 நிறுத்து. நல்லூர் பிரதேச சபையே, நல்லூர் பிரதேச சபையே, காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில். நிறுத்து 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 நிறுத்து.
நல்லூர் பிரதேசமே,
நிறுத்து நிறுத்து.
நல்லூர் பிரதேசமே, நல்லூர் பிரதேசமே, நல்லூர் பிரதேசமே. காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில், காரைக்கால் சிவன் கோயில். நிறுத்து, நிறுத்து.
குணராஜா டெனிஸ் கமல்ராஜ். நான் வந்து வலிதற்கு பிரதேச சபையை சார்ந்தவர். இந்த இணுவில் பகுதிகளில் வந்து காரைக்கால் சிவன் கோயிலுக்கு அண்மையில் வந்து இந்த நல்லூர் பிரதேச சபையால் வந்து குப்பைகள் பல காலமாக கொட்டப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த கொட்டப்படுற குப்பைகளால் வந்து அந்த குப்பைகள் அங்கே ஒன்று சேர்ந்து அது பிரிகை அடைந்து அதன் மூலமாக துர்நாற்றங்கள் அதிக அதிக அளவில் பரவின வண்ணம் இருக்குது. ஆக அந்த நல்லூர் காரைக்கால் சிவன் கோயிலுக்கு வழிபட வாரவர்களுக்குரிய வழிபட வாரவர்களுக்கும் அது ஒரு இடைஞ்சலாக இருக்குது. அதே நேர பகுதியில் வந்து அங்கே மயானங்களும் இருக்குது. அந்த மயான இறுதி கிரிகைகளை செய்ய வார சந்தர்ப்பங்களையும் வந்து இந்த குப்பையின் துர்நாற்றம் வீசுறதால வந்து அதில் சரியான முறையில் மக்களால் அதில் அதிகளவு நேரம் அதில் நின்று தங்களுடைய கடமைகளில் ஈடுபட இயலாத மாதிரி இருக்குது. மற்றது அதே நேரம் அந்த அந்த குப்பை கொட்டுற பகுதிக்கு அண்மையில் நிறைய மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இப்போ திடீர் திடீரென வந்து அது யாரால மூட்டப்படுகிறது என்று தெரியல, திடீர் திடீரென வந்து தீ மூட்டப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ தீ மூட்டுறதால வந்து அங்கே கொட்டப்படுற அந்த குப்பைகளுக்குள்ள இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள், இலத்திரனியல் கழிவுகள், உலோகப் பொருட்கள், இப்போ இது மூலமாக வந்து நச்சுத்தன்மை வந்து வாயுவில் கலக்குது. இந்த வாயுவோட சேர்ந்து வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற அந்த சிறுவர்கள், குழந்தைகள் அதை சுவாசிச்சு அதால் பலர் பலர் வந்து நோய்வாய்ப்படுறதுக்கான சந்தர்ப்பங்களும் வருது. இது சம்பந்தமாக நாங்கள் இந்த இந்த குப்பையை யார் அதில் கொட்டுறது, என்ன அடிப்படையில் அதில் கொட்டினோம் என்று சொல்லி நாங்கள் நல்லூர் என்ற அந்த குப்பை கொட்டுற இடம் வந்து நல்லூர் பிரதேச சபைக்குரியது. அப்போ நல்லூர் பிரதேச சபையில் இது சம்பந்தமான கேள்விகளை வந்து நாங்கள் ஆர்டிஏ தகவல் அறியும் சட்டம் மூலமாக விசாரித்திருந்தோம். இது எந்த முறையில் நீங்கள் அந்த இதில் அனுமதி பெற்றா இந்த இடங்கள்ல இந்த குப்பை குப்பை கொட்டுற இந்த நிகழ்வு செய்கிறீங்கள் என்று கேட்டால் அதற்குரிய பதில் வந்து அவர்களால் முறையான முறையில் தெரியல, சரியான முறையில் அது அனுமதி பெறப்பட்டிருக்கிறதுன்றதுக்குரிய எந்த ஒரு தரவையும் அவர்களால் தர முடியல. அதே நேரம் இதால் அந்த குப்பைகளை கொட்டுறதுக்கு வந்து சரியான திட்டங்கள் நடைமுறைப்படுத்துதா, அதுக்கு அந்த குப்பைகளை கொட்டப்படுற குட்டை குப்பைகள் வந்து சரியான முறையில் அகற்றப்படுதா, இது எப்படி நீங்கள் அகற்றுறீங்க? இந்த குப்பையை அங்கே ஒவ்வொரு கிராமங்கள்ல இருந்தும் டிராக்டர் மூலமாக சேகரித்து கொண்டு வாரீங்கள். சேகரித்து கொண்டு வந்து அங்கே கொட்டி போட்டு அதை வந்து பிரிக்கணும், பகுப்பாய்வு செய்து பிரித்து அந்தந்த முறையில் வந்து அதுகளுக்குரிய மீள் மீள் சுழற்சி முறையில் வந்து அதுகளை பாவிக்கிற தன்மையை வந்து பிரதேச சபை தான் இதை பார்க்கணும். பிரதேச சபைன்ற அந்த நல்லூர் பிரதேச சபைன்ற உறுப்பினர்கள் இதில் கவனம் கொள்ளணும். நாங்கள் இதை எப்படி நீங்கள் செய்கிறீங்கள் என்று கேட்டதுக்கு வந்து பிரதேச சபையால் எந்த விதமான பதிலும் வந்து எங்களுக்கு வழங்கப்படவில்லை. அவை ஒரு பண அலட்சிய போக்கில் அதை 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 கையாளினம்ன்றதை தான் நாங்கள் அதிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த முறையில் தான் அந்த இதால் அந்த கிராமத்து மக்கள் வந்து மிகவும் ஆத்திரப்பட்டு இந்த இதை எப்படியாவது நிறுத்தணும் என்று பல பலருக்கும் வந்து எழுத்து மூலமான கடிதங்களை சமர்ப்பித்த போதும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அண்மை காலத்திலையும் வந்து திடீர் திடீர்னு நெருப்பு மூட்டுற அலுவலை பார்க்கணும், நெருப்ப மூட்டுறது ஆரண்டு போய் நாங்கள் அவைகிட்ட கேட்டு அவையும் அதுக்குரிய தாங்கள்லாம் நெருப்ப மூட்டுறோம்ன்றதையும் அவை ஒத்துக்கொள்ளல. ஆனால் அது வந்து ஒரு தவணை முறையில வந்து அது குப்பைகள் வந்து அதிகமாக மலை போல சேர்ற நேரங்களில் வந்து அது வந்து நெருப்பு மூட்டப்பட்டிருக்கு. அப்ப இப்படியான செயற்பாடுகளை வந்து இந்த பிரதேச சபை நிறுத்த வேணும் என்று சொல்லியும், அதே நேரம் இந்த மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வதற்கான காரணம் வந்து இந்த பிரதேச சபையால் எடுக்கப்படுற இந்த நடவடிக்கைகளை வந்து இவர்களும் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். இவர்கள் அதை கண்டு அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து, ஏன்னா சுற்றுச்சூழல் அதிகார சபை இங்கே இருக்குது. அப்போ சுற்றுச்சூழல்ல வந்து வேறு ஒரு இடங்கள்ல வந்து நாங்கள் சுற்றுச்சூழல் சம்பந்தமான அனுமதி எடுத்து ஒரு விடயங்களை நடத்துகிற போது அது சம்பந்தமான ஆராய்வுகளை செய்கிறவ ஏன் இந்த பிரதேச சபையால் கொட்டப்படுற இந்த குப்பைகளை வந்து இவர்கள் சரியான முறையில் அகற்றார்களா, இதுக்குரிய கழிவகற்ற நடைமுறைகளை மேற்கொள்கிறார்களா என்றதை ஏன் இவர்கள் கேட்காம இருக்கிறார்கள் என்றதுக்காகவும் இவர்கள் அதில் கவனம் செலுத்தணும் என்றதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறோம். எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இதில் எங்களுடைய எதிர்ப்பை வந்து மிகவும் ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கிறோம். இதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது நிறுத்தப்படாத பட்சத்தில் இன்னும் மேலதிகமாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றதை கூறி விடைபெறுகிறேன்.
நான் இணுவில் கிராமத்தை சேர்ந்தவன். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து ஒரு கொம்போஸ்ட் ஃபேக்ட்ரி, அதால் கொஞ்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு மேலோட்டமான விளம்பரப்படுத்தி தான் இந்த ஃபேக்ட்ரியை கொண்டு வந்தவர். அவை அதை கொண்டு வந்துட்டு அது பிறகு வந்து அது சரியாக வந்து அதை ஃபங்க்ஷன் பண்ணாமல் சரியானது இல்லாமல் வந்து ஒரு ஒரு ஓய்வு நிலையில தான் அது இருந்தது. பிறகு திருப்பி பார்த்தா அதை கழிவு சேகரிக்கும் நிலையமாக மாற்றினார். அதை மாற்றேக்க சனத்துக்கு வந்து போதின விழிப்புணர்வு இல்லைன்னா அதில் கோட்டைச்சுவர் மாதிரி பெரிய சுவரையும் மொழிப்பி அதை குளிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு. பிறகு ஆஹ் மாமிச கழிவுகள் அதுகள் எல்லாம் கொண்டு வந்து எரியூட்டல் நடந்தது. அது என்ன அந்த அயல் சுற்றுப்புற சூழல்கள் இருக்கிறார்கள் வந்து எல்லாம் பிரச்சனை எடுத்தேன்னா பிறகு திருப்பி அதை டெம்பரரியாக பிறகு அதை நிப்பாட்டினாங்க. அதை நிப்பாட்டி போட்டு பிறகு இப்போ பார்த்தா தொடர்ச்சியாக அதில் இப்போ கழிவு சேகரிப்பு மையமாக நடந்துட்டு இருக்குது. குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள அவை அதை அப்புறப்படுத்த வழி இல்லாத சந்தர்ப்பம் ஏற்படைக்கல. அவை என்ன செய்யறாண்டா வெக்குவால கிடங்கெடுக்கிறதும் கிடங்கெடுத்து மூடுறதும் தீ பகுதி பகுதியாக பிரித்து பிரித்து தீ மூட்டுறதும் இது வளமையாக நடந்துட்டு இருந்தது. இதை நாங்கள் சுட்டி காட்டி தந்துட்டு செயலரோட தொடர்பு கொண்டு நல்ல பேர் செயலர் தற்சமயம் இருக்க செயலாளரோட தொடர்பு கொண்டு நாங்கள் கிராமத்தவர் சார்பில் போய் நாங்கள் கேட்ட இடத்துல அவர் சொன்ன பதில்கள் வந்து அவர் அவர்கிட்ட சூழலை சொல்றத விட அவர் சொன்ன பதில்கள் வந்து என்ன சொன்னா ஆஹ் குப்பைகளை இங்கே கொண்டே கொட்டுறேன்னு இங்கிட்ட திருப்பி மா மாற்று கேள்வி கேட்டார். அப்போ மாற்று கேள்வி கேட்கல நாங்கள் சொன்னோம் என்ன சொன்னா குப்பைகள் ஓட்டுறதுக்கு நல்ல பேச எல்லைகளில் வந்து வெளிப்படையான இடங்களோட இவ்வளோ இருக்கைகள் அப்புறம் கிராமம் சூழ்ந்த இடத்துக்குள்ள வந்து இதை நீங்கள் செய்கிறீங்க, இது வந்து நீங்கள் ஃபேக்டரின்னு சொல்லி கொண்டு வந்த இடத்துல இது நடக்குது. அப்ப அப்ப என்ன என்ன செய்யறேன்னு திருப்பி மாட்டுக்கேள்வி எங்கிட்ட கேட்டார். ரோட்டில் வர்ற குப்பையை வந்து கிள்ளா வர்றதோன்னு எங்கிட்ட கேட்டார். நாங்கள் கேட்டோம் டவுனுக்குள்ள எல்லாம் வந்து தரம் பிரிச்சு நீங்கள் எடுக்கிறீங்க, கழிவு கழிவு மாமைத்துவம் மட்டும் ஒன்று இருக்குது, அதுக்கண்டு ஒரு சுகாதார உத்தியோகத்தர் இருக்கிறார், அதுக்கண்டு ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருப்பார். அப்ப அவையில எல்லாம் வந்து இதெல்லாம் மேற்பார்வை செய்யறவங்க கேட்டதுக்கு ரோட்டில் கொட்டி போட்டு போற குப்பையில வந்து நாங்கள் கிள்ளா வர்றதோன்னு கேட்டேன். அப்ப நான் சொன்னேன் சரி அதன் கெப்பாசிட்டி அளவையும் தாண்டி அந்த சுற்று அளவின் அளவையும் தாண்டி போட்டு அதுக்குள்ள நீங்க கழிவுகளை சேர்த்து கொண்டு வாரீங்களோ, அப்ப இது என்ன மாதிரி கேட்டார். அப்படின்னா திருப்பி முதல்ல வந்தார். அப்படின்னா நாங்கள் கழிவு கிள்ளா விடுறதோன்னு சொல்லி சொன்னார். அப்ப நாங்கள் வந்து ஒரு பொறுப்பான இதுல இருக்கிற நீங்கள் வந்து இதுக்கான நடவடிக்கை நீங்க என்ன மாதிரி எடுக்கிறீங்களான்ட்டு அவர் சொன்னார், நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம், தன்னால் இயலக்கூடிய மட்டும் நான் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. மெயினான விஷயம் என்னன்னு சொன்னால், இதுக்கான அனுமதி நீங்கள் பெற்ற கேட்டால் அவர் அதுக்கான பதில் இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாக அவர்கிட்ட போனாங்க. அப்புறம் கௌரவ இல்லை ஆளுநர் வேறு வேறு ஜி பதில் ஜியை வந்து அவர் வந்து எங்களுக்கு உத்தரவாதம் அளிச்சார். மூன்று மாசத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இதை மூன்று மாதத்துக்கு தான் நிப்பாட்டி தாரணும்னு சொல்லி எங்களுக்கு உத்தரவாதம் அளிச்சார். செயலாளர் அதுக்கு முன்னே சொன்னார், இதை படிப்படியாக தான் நிப்பாட்டுறேன்னு விரிதோருடன் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், அதுக்கான அனுமதி கிடைச்சோன்னா அங்கே இதன்ற ஜியை வந்து ப்ரொமிஸ் பண்ணி போட்டு போனார், இது மூன்று மாதத்துக்கு தாங்கள் இதன்ற இதுன்ற கொள்ளளவு கூடைகளை நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம் நடக்கிறது. இது குப்பை மூட்டு படுறது. இது உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்குள்ள இருக்கிற மக்களை பற்றி சுற்றி சுற்றுச்சூழல் ஆர்வம் மரம் நட்டு தண்ணி ஊற்றி இவ்வளவு எல்லாம் செய்து இருக்கிற இடத்துல ஒரு மக்களை மதிக்காம ஒரு சூழலை நாசமாக்குற செயற்பாட்டுல வந்து ஒரு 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 அரசாங்க ஊழியர்கள் மாதிரி செயற்பாடு வந்து சரியானது இல்லை. ஒரு மேற்பார்வைன்றது கண்டு இவை கண்டு இதுக்கான ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கு இருப்பார் கட்டாயம், கழிவு மாவட்டத்துக்குன்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு சுகாதார பரிசோதகர் கட்டாயம் இருப்பார். அப்ப இதுகள் எல்லாம் வந்து அவை இதென்ன மக்களை கொஞ்சம் மதிச்சு சுற்றுச்சூழலை கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்க சொல்லி நிறைய வயசு அந்த அந்த மடத்துல வந்து நிறைய பேர் வந்து மூச்சு வேண்டதுக்குன்னு சொல்லி போட்டு சுற்றுச்சூழல் நல்ல இதுக்குள்ள வந்து ஆர்ப்பரிச்சு தியானம் செய்யறதுக்குன்னு சொல்லி வர்றது. இது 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 சமயம் சார்ந்ததுக்கு அப்பால ஒரு சமூகம் சார்ந்தா சிந்திக்கணும். அதுக்குள்ள எத்தனை குழந்தைகள் இருக்கு, எத்தனை தலைமுறை இருக்குது. இதுகள் எல்லாம் வந்து இப்ப கொழும்பு மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து மீன் சந்தையை கூட வெளியிடத்துக்கு கொண்டு வராங்க. என்ன சொன்னா ஆக்கள் வந்து ஒரு இதா இருக்கணும்ன்ற இது இப்படியான ஒரு வளர்ந்து வர இடத்துக்குள்ள வந்து இதுல கொண்டு சனத்தை வந்து பலதாகி கொண்டிருக்கிற எல்லாம் வந்து என்ன இது இதுக்கு இதுக்கு உரிய தரப்பு நடவடிக்கை எடுக்கணும். அடுத்த ஆட்டமா மக்கள் போராட்டம் இது இருக்குது. அடுத்த ஆட்டம் வந்து நாங்கள் வரி வழிமறிப்பு போராட்டம் மாதிரி செய்து இதை பெரிய அளவில் கொண்டு போகணும் யோசிச்சிருக்கோம். ஏனென்றால் இதுக்குண்டான அதிகாரிகளோ இல்லாட்டி அரசாங்க உறுப்பினர்களோ பிரதேச பிரதேச சபைக்கு பொறுப்பான ஆட்களோ இவைகள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க இல்லை. இது நாங்கள் அடுத்த ஆட்டத்துக்கு நகர்த்துறதுக்காக என்றோம். இது இப்போ நீங்கள் சமூகமான ஊடகங்களான நீங்கள் எல்லாரும் வந்து இதை சரியான இடத்துக்கு கொண்டு வச்சது இதுக்கு உடனடியாக எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு பார்க்கணும். நன்றி.
நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த காரைக்கால் இந்த இடத்துல வந்து இந்த குப்பை கொட்டுறது வந்து இது அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த காணி வந்து சுருளைக்கா ஒதுக்கப்பட்ட காணி. அந்த சுருளைக்கா ஒதுக்கப்பட்ட காணியில வந்து இவர்கள் வந்து இந்த குப்பை கொட்டுறதுக்கு வந்து அந்த நேரத்தில் இருந்த பிரதேச சபை செயலாளர், அந்த நேரத்தில் இருந்த பிரதேச உறுப்பினர்கள் பிரேரணைக்கு அமைவாக இந்த இடம் வந்து குப்பை கொட்டுறதுக்கு தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் அந்த குப்பை கொட்டுற இடத்துக்கு தேர்வு செய்யப்பட படுறதுக்கான இடம் இல்லை இது. ஏனென்றால் இது வந்து மக்கள் பறந்து வாழ்கிற இடம் வந்து மற்ற கோயில், இது ஒரு இந்து மயானம் இருக்கிறது. அண்மையில கூட முந்தின நாள் கூட சுருளேக்கு எங்கட சுருளேக்கை வச்சு கொண்டு அங்கே குப்பை மூட்டிட்டுன்றதுக்காக இந்த சுருளேக்கை வச்சு குப்பையை கொட்டி எரிச்சவ. அப்போ நாங்கள் அந்த ஊரில் கே கேட்டதில் அவங்க சொல்கிறாங்க, செயலாளர் சொல்லி தான் எரிச்சாங்க. அப்போ இது வந்து அந்த குப்பை எரியறதுக்கு வந்து இது அஞ்சு அஞ்சரை நேற்று எரிஞ்சது. இது வந்து அந்த ஊழியராக தான் எரியப்படுகிறது. இது வந்து தானா இந்த குப்பை மூட்டப்படுறது. ஏனென்றால் அவங்க வந்து அந்த குப்பையை ஒவ்வொரு ப பகுதி பகுதியாக வந்து இதை குப்பையை ஒதுக்குறதுக்காக, அதாவது அவங்க வந்து எடுத்து போகிற ஐடியா இல்லை அவைக்கு. அது வந்து அரியாலையில் ஒரு இடம் ஒன்று ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்லி கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனால் அது அது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஆனால் அந்த இடமும் இன்னும் ஒதுக்கப்படவும் இல்லை. ஆனால் இங்கே அந்த குப்பையில் எடுத்து போகிற ஐடியாவும் இல்லை. இன்னும் குப்பை வந்து கொண்டு வரதை நிப்பாட்டுற பிளானும் இல்லை. இதை வந்து ஒதுக்கி ஒதுக்கி போட்டு இன்னொரு குப்பையில போடுறதுக்காகவே அந்த நடவடிக்கை எடுத்து இருக்கணும். உண்மையிலே இந்த இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்த இந்த ஆர்ப்பாட்ட சமூக செயற்பாட்டாளருக்கு நாங்கள் இனி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் ஒரு பெரிய விஷயம். ஊடகவியலாளர் நீங்கள்லாம் இதுக்கான ஏன்னா நாங்கள் முதல் இருந்த அமைச்சர்மார் டிசிசி மீட்டிங், அதாவது பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எல்லாம் கதைச்சிருக்கிறோம். கவர்னர் வந்திருக்கிறார், பார்த்திருக்கிறார். பழைய கவர்னர் வந்து பார்த்திருக்கிறார், அரசாங்க அதிகாரி பழைய அரசாங்க அதிகாரி வந்து பார்த்திருக்கிறார், பிரதேச செயலர் வந்து பார்த்திருக்கிறார், பிரதேச செயலாளர் வந்து பார்த்திருக்கிறார். மற்றது மக்கள் வந்து பிரதேச சபை செயலாளர்கிட்ட வந்து நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போகிற கொடுக்க கட்டளையை கொடுக்க போய்க்க வந்து அவர்கள் சரியான மக்களுக்கு ஒரு சரியான பதிலை கொடுக்கணும். இது எங்களுக்கு இதுதான் ஒப்பரிக்கிற இடம், இதுதான் என்று சொல்லி மக்களை புறக்கணிக்கணும். இதுக்காக இன்றைக்கு நீங்கள் ஊடகவியலாளர் இந்த செய்திகளை எங்கே யார் யாருக்கு கொண்டு செல்வணுமோ சென்று இதுக்கான தீர்வை தருமாறு தெரிவிக்கிறேன். நன்றி.